வரலாறு பேசுவோம். வரலாறு பேசும் சேனல் எதை பத்தி பார்க்க போனா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் முதலமைச்சரா வருவாங்கன்னு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை பெசன்ட் நகர் பீச்சில் இவங்க இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ யார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம்ன்றது சொல்லுங்க.
எங்களுக்கு இப்போ டிடி தினகரன் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
டிடிவி தினகரன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டால் அவர் நம்ம இங்கே ஒன் செவன்ட்டி ஃபோர் டிவிஷனு, அவரும் ஒன் செவன்ட்டி ஃபோரில் இங்கே கண்டு கேட்டு தூரத்துலேயே இருக்காரு. எதாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டு பெறலான்னு ஒரு நம்பிக்கை தான்.
அப்படிங்களா? ஓகே. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஏன் இவங்களாம் முதலமைச்சர் வரக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லுவேன். ஸோ எதனால அவங்களாம் வரக்கூடாதுன்றது நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சீமான் எதனால வரக்கூடாது?
நல்ல பேச்சாளர், ஆனால் அந்த அளவுக்கு திறமை இருக்கா இல்லையான்னு தெரியல.
மு க ஸ்டாலின் அவர்கள்,
பட்டதே போதும்,
எடப்பாடி,
போனது போனதாகவே இருக்கட்டும்.
அண்ணாமலை.
கேள்விப்பட்டிருக்க பேச்சு.
ஓகே. தொல் திருமாவளவன் பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
ஒரு ஜாதிக்காக அவர் போராடுகிறாருன்னு தெரியல.
ஓகே. எது எப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னமும் ஜாதிங்களா மாறாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் மாறினா ஜாதிகள் தானே மாறிடும்.
எப்படிப்பட்ட சூழ்நிலை ஜாதி இன்னமும் இப்படிதான் அடைஞ்சு போயிருக்காங்க, இவங்களால தான் இந்த ஜாதிங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னாக்கா, ஸோ யாரை நீங்க சொல்லுவீங்க? எந்த அரசியல் தலைவர்கள்?
அரசியல் தலைவர்கள் எல்லாம் மக்கள் ஓட்டுக்காக பணம் வாங்காம இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஜாதி எல்லாமே ஓடி போட்டுடும்.
அன்புமணி
அவரு எங்கன்னா கிராம சைடில் அங்கே இருக்கலாம், இங்கெல்லாம் அவர் கிட்ட முடியாது. ஜாதி தலைவர்
ஆக மொத ஓகே, இப்போ அவர் முதலமைச்சரா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கனவுல கூட வந்து எழுந்து கூட பார்த்துருக்க மாட்டேன். அவர்லாம் வந்தால் தமிழ்நாட்டை கலவரமாக தான் ஆகும்.
இப்ப அதிமுகல வந்து நிறைய பேர் பிரிஞ்சுட்டாங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், ஓகேங்களா, சசிகலா ஒரு பக்கம், டிவி தினகரன் ஒரு பக்கம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க யார் பக்கம் போய் நிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜெயலலிதாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சசிகலா கிட்ட போகலாம். ஏன்னா அவங்க அரசியல் முதுமை பெற்றவங்க. இப்போ இருக்கிற மு க ஸ்டாலினும் சரி, இந்த சசிகலாவோட மு க ஸ்டாலின் அரசியலில் கொஞ்சம் லோ தான். ஆனால் சசிகலா வந்து ஜெயலலிதா இருக்கிறதுக்கு அந்த அறிவுபூர்வமான விஷயங்களை பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
ஏன்னா இப்ப வந்து இப்ப இருக்கிற நியூஸ் என்னன்னாக்கா, ஸோ ஓபிஎஸ், தினகரன், அப்புறம் சசிகலா இவங்க மூணு பேருமே கூட்டணி இணைஞ்சு ஸோ ரெட்டையிலே கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுடைய கருத்து என்ன இருக்கு?
அது எடப்பாடி ஓகே பண்ணணும், அப்போதான் அது செட்.
இல்ல எடப்பாடி என்னன்றாரு, இவங்க மூணு பேரையும் சேர்த்து கூடாது, இவங்க எல்லாமே துரோகின்றாங்க. ஸோ அதுல யாரு துரோகியா இருக்காங்க இவங்க நாலு பேர்ல?
அது நம்பர் ஒன்னு ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் துரோகி.
எது வச்சு அவங்க துரோகின்றாங்க?
நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையே இல்லாமல் அவர் பண்ணிட்டார்ல.
இல்ல
ஒருத்தவங்களை வந்து இப்போ இப்போ உங்கள் அப்பா வந்து நீ மூத்த பையனாக இருக்க, உனக்கு இருபத்தொரு வயசு இருக்கு, உனக்கு மட்டும் தான் அந்த டைமில் பவர் இருக்கும்போது அவங்க உன்னை நம்பி ஒரு சொத்தை எழுதி வைக்கிறாங்க. உன்னோட தம்பிங்கெல்லாம் அதே இருபத்தொரு வயசு ஏஜ் ஆகும்போது அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறது தான் உன்னோட பெருந்தன்மை. அவங்களுக்கு கிடையாது அப்பா எனக்கு எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு நீயே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா அதுக்கடுத்து அது வந்து பழி வாங்க படங்கிற மாதிரி தான் தெரியும்.
இந்த ரெட்டையில கொடி யாருக்கு கொடுத்தா இவங்க நாலு பேர்ல கரெக்டான ஸ்டெடியான ஒரு ஆளா இருப்பாங்க, ஆளுமையா?
எங்களுக்கு தேவை சசிகலா கொடுத்தா நல்லா இருக்கும்.
சசிகலா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஸோ ஓகே, நன்றி.
Thank you.